ஜனகர் கூறுகிறார். 21. ஆஹா, நான் குற்றமற்றவனும் அமைதியானவனும் ஞான வடிவமுமானவனும் இயற்கையை தாண்டியவனும். ஆனால் இவ்வளவு நாட்கள் மாயையால் ஏமாற்றப்பட்டே இருந்தேன். 22. என்னால் இந்த உடல் எப்படி ஒளியூட்டப்படுகிறது என்பது போலவே இந்த உலகமே என் ஒளியால் பிரகாசிக்கிறது. அதனால் இந்த உலகம் முழுவதும் எனது சொத்து, அல்லது இது ஒன்றுமே எனது அல்ல. 23. ஆஹா, நான் உடலை உடையவனாக இருந்தபடியே இந்த உலகத்தை விட்டுவிட்டேன். இப்பொழுது எந்த ஒரு திறமையாலோ பரமாத்மாவை நேரில் காண்கிறேன். 24. நீரிலிருந்து தோன்றும் அலைகள், நுரை, குமிழ்கள் அந்த நீரிலிருந்து வேறானவை அல்லவா? அதுபோலவே ஆத்மாவிலிருந்து தோன்றிய இந்த உலகமும் அதனிடமிருந்து வேறல்ல. 25. ஆராய்ந்து பார்த்தால் துணி என்பது நூலாலானது. அதேபோல் இந்த உலகமும் ஆத்மாவாலானதே என்பதை உணரலாம். 26. கரும்புச்சாறில் செய்யப்பட்ட சர்க்கரை எப்படி சாற்றில் பரவியிருக்கும், அப்படியே இந்த உலகமும் என்னிடமிருந்து தோன்றி என்னால் நிரம்பியுள்ளது. 27. ஆத்மாவை பற்றிய அறியாமையால் உலகம் தோன்றுகிறது. ஆத்ம ஞானம் வந்ததும் உலகம் மறைகிறது. இது கயிற்றை பாம்பாக கருதுவது போல் அறியாமையால் பாம்பு தோன்றுகிறது. அறிந்தவுடன் பாம்பு இல்லை என்பது தெளிவாகிறது. விளக்க உரை. ஜனகரின் திடீர் ஞானோதயம். குப்பென்ற இருளில் திடீரென ஒளி பரவினால் எப்படி இருக்கும்? பிறவி குருடனுக்கு எதிர்பாராமல் கண் பார்வை கிடைத்தால் அவன் நிலை என்னவாகும்? அப்படிப்பட்ட ஒரு பேராச்சரியம்தான் பேரரசர் ஜனகருக்கு நிகழ்ந்தது. அஷ்டாவக்கிரரின் வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்திலே இதுவரை காணாததை கண்டார், இதுவரை கேளாததை கேட்டார். அவர் இதயம் புதிய உணர்வலைகளால், புதிய உத்வேகத்தால் நிரம்பியது. அதே சமயம் உயிர் ஒரு புதிய திகைப்பையும் உணர்ந்தது. இத்தனை காலமும் மாயையில் இருந்ததை எண்ணி வியந்தார். ஞானம் பெறத் தகுதியான சீடர். மழை பொழிகிறது. மலை முகடு, அடிவாரம் என எங்கும் நீர் நிரம்புகிறது. வறண்டிருந்த ஏரிகள், குளங்கள் பெருமழையால் நிரம்பி வழிகின்றன. கணுக்கால் அளவு நீர் இருந்த இடம் கழுத்தளவுக்கு உயர்கிறது. அதுபோல ஜனகரின் உள்ளம் ஞானத்தை பெறத் தயாராக இருந்தது. வெறுமையான பாத்திரமே உத்தமமானது. நிரம்பியது எதையும் ஏற்காது. அகங்காரம் மனிதனை கல்லாக்கிவிடும். ஆனால் செருக்கின்மை மனிதனை வெறுமையாக்கி ஞானத்தை பெறத் தகுதியுடையவனாக்கும்.
ஜனகர் அப்படிப்பட்ட ஒரு வெறும் பாத்திரம், தகுதியான சீடர். அஷ்டாவக்கிரரின் ஒரு சொல், ஒரு பார்வை, ஒரு சமிக்ஞை போதும் அவருக்கு. சாட்டையின் நிழலே போதுமானதாக இருந்தது. சாட்டையை சொடுக்கத் தேவையில்லை. கேட்ட மாத்திரத்திலேயே அவர் விழிப்புற்றார். அஷ்டாவக்கிரரும் பெரும் பாக்கியசாலிதான். ஜனகரை போன்ற ஒரு உன்னத சீடர் அவருக்கு கிடைத்தாரே. மனித வரலாற்றில் எத்தனையோ குருமார்கள் தோன்றியிருக்கிறார்கள். ஆனால் இத்தகைய சீடர் கிடைப்பது அரிது. சிறு தூண்டுதலிலேயே விழித்தெழும் அளவுக்கு ஜனகர் தயாராக இருந்தார். லேசான உறக்கத்தில் இருந்தவரை மெல்லிய காற்று தீண்டியதுமே எழுந்துவிட்டது போலிருந்தது அது. விழித்தெழத் தயாராக இருப்பவர்கள் புத்தர் ஞானம் பெற்ற பின் 7 நாட்கள் மௌனமாக இருந்ததாக பௌத்த ஜாதக கதை கூறுகிறது. அவர் நினைத்தார், என் பேச்சை புரிந்து கொள்பவர்கள் நான் பேசாமலேயே உண்மையை அறிந்திருப்பார்கள். என் பேச்சை புரிந்து கொள்ளாதவர்கள் நான் எவ்வளவுதான் சொன்னாலும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. எதற்காக பேச வேண்டும்? வீண் முயற்சி எதற்கு? விழித்தெழத் தயாராக இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறு நிகழ்வே போதுமானது. அவர்களை கூப்பிடவோ தட்டி எழுப்பவோ தேவையில்லை. ஒரு பறவையின் கூவல், காற்றில் அசையும் மரங்களின் சலசலப்பு, உதிரும் சருகு கூட ஞானத்தை தூண்டலாம். லாவோட்சு மரத்தடியில் அமர்ந்திருந்த போது உதிர்ந்த சருகு இலை அவருக்கு ஞானத்தை அளித்தது. அதில் அவர் தன் பிறப்பு இறப்பைக் கண்டார். புத்தர் வழியில் கண்ட நோயுற்ற முதியவரும் சவ ஊர்வலமும் அவருக்கு வாழ்வின் நிலையாமையை உணர்த்தி துறவுக்கு வழிவகுத்தது. சாரதி சொன்னான், இது மனிதரின் இறுதி நிலை. ஒரு நாள் உங்களுக்கும் எனக்கும் இதுதான் நேரும். சித்தார்த்தர் அதிர்ந்து போய், தேரை திருப்பு, அரண்மனைக்கு திரும்பு, சாவு நெருங்கும்போது இந்த வாழ்வு வீணாகத் தெரிகிறது என்றார். நாம் தெருவில் சவ ஊர்வலங்களை காண்கிறோம், அனுதாபப்படுகிறோம். ஆனால் அந்த சவம் நமது எதிர்கால நிலையைத்தான் அறிவிக்கிறது என்பதை உணர்கிறோமா? சரியான பார்வை, ஆழ்ந்த உணர்வு இருந்தால் ஒரு மனிதனின் மரணம் சகல மனிதகுலத்தின் நிலையாமைக்கான அறிவிப்பு என்பது புரியும். ஒரு ஜென் பக்தை நிலா இரவில் கிணற்றிலிருந்து நீர் எடுத்துச் சென்றாள். காவடி கம்பு முறிந்து குடங்கள் விழுந்து நீர் சிதறியது. குடத்து நீரில் தெரிந்த நிலவின் பிம்பம் மறைந்ததைக் கண்ட அவளுக்கு இந்த உலகமே வெறும் பிரதிபிம்பம்தான்.
ஒரு நாள் அனைத்தும் இப்படித்தான் அழியும் என்ற ஞானம் பிறந்தது. புத்தர் பிறகு சிந்தித்தார், விழித்தெழ வேண்டியவன் என் போதனை இல்லாமலேயே எழுந்து விடுவான். உறக்கத்தில் ஆழ்ந்திருப்பவனை எவ்வளவு எழுப்பினாலும் அவன் கோபப்படுவானே தவிர எழுந்திருக்க மாட்டான். இம்மானுவேல் காண்ட் போன்றவர்கள் கூட குறித்த நேரத்தில் எழுப்பும்போது தூக்க கலக்கத்தில் எழுப்பியவரையே கடிந்து கொள்வார்கள். தேவர்கள் வந்து வேண்டிய பிறகே புத்தர் தர்மத்தை போதிக்க ஒப்புக்கொண்டார். புத்தரின் சிந்தனையும் தேவர்களின் வேண்டுகோளும் அவரவர் பார்வையில் சரியானவையே. மூன்று வகை ஆர்வலர்கள். உலகில் மூன்று விதமான ஆன்மீக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். பெரும்பான்மையினர் எவ்வளவு தட்டி எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்டார்கள். கேட்டாலும் கேட்காதது போல், கண்டாலும் காணாதது போல் இருப்பார்கள். போதனைகளை கேட்டாலும் அதை தங்கள் பழைய நம்பிக்கைகளுக்கு ஏற்ப மாற்றி உண்மையை மறைத்து விடுவார்கள். அறியாமையுடன் அவர்களுக்கு பிணைப்பு அதிகம். நடுநிலையாளர்கள் அர்ஜுனன் போன்றவர்கள். தகுந்த குரு ஒருவர் வந்து முயற்சி செய்தால் நீண்ட போராட்டத்திற்கு பின் விழித்தெழுவார்கள். கிருஷ்ணரின் பெரும் முயற்சியால் பகவத்கீதை பிறந்தது. அதன் பின்னரே அர்ஜுனனின் மயக்கம் தெளிந்தது. இவர்களுக்கு பகுத்தறிவும் அறிந்த உண்மையை ஏற்கத் துணிவும் தேவை. உன்னத ஆர்வலர்கள் ஜனகரை போன்றவர்கள். போதனை தொடங்கும் முன்பே அறியத் தயாராக இருப்பவர்கள். வளமான நிலத்தில் விதைத்தது போல சிறு தூண்டுதலே பெரும் விளைவை தரும். இவர்களிடம் பகுத்தறிவும் துணிச்சலும் ஒருங்கே செயல்படும். அறிதலுக்கும் செயலுக்கும் இடையே கால இடைவெளி இருக்காது. கேட்ட மாத்திரத்தில் ஞானம் உதயமாகும். நீ எந்த வகை ஆர்வலர் என்பது உன்னை பொறுத்தது. நீ போதனைகளை எப்படி உள்வாங்குகிறாய்? முல்லா நஸ்ருத்தீன் கதைகள் போல நாம் பீரிலு பொழும நமக்கு வேண்டியதை தான் கேட்கிறோமா? குருடன் என்று பிச்சை கேட்டவன் பேரழகி என்று சொன்னதும் தன் அழகை பற்றியே நினைத்த முல்லா போலவோ இருக்கிறோமா? சரியாக கேட்கும் திறன் கொண்டவன் இரண்டாம் ரகத்தைச் சேர்ந்தவன். கேட்டதை அப்படியே கிரகித்து அதை வாழ்வில் செயல்படுத்த துணிச்சல் தேவை. சத்தியத்தை அறிந்த பின் அசத்தியத்தை விட வேண்டும். கதவை திறக்க வழி தெரிந்த பின் சுவர் ஏறி குதிப்பதை நிறுத்த வேண்டும். செல்வமும் துறவும். ஜனகர் ஒரு சக்கரவர்த்தி. எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்தவர். சுகபோகங்களை அளவோடு அனுபவிப்பவர்களுக்கு அவற்றின் நிலையாமை எளிதில் புரியும். அந்த அனுபவமே பாதி பாடத்தை கற்றுக் கொடுத்துவிடும். இந்த சுகபோக வாழ்வில் சாரமில்லை என்ற தெளிவு பிறக்கும். ஆனால் சுகபோகங்களை அனுபவிக்காதவர்களுக்கு அவற்றின் மீதான ஈர்ப்பும் ஏக்கமும் அதிகமாக இருக்கும்.
அதுவே ஒரு தடையாக அமையலாம். அதனால்தான் பாரதத்தில் தோன்றிய பல தீர்த்தங்கரர்களும் ஞானிகளும் அரச வம்சத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். செல்வச் செழிப்பின் வெறுமையை உணர்ந்தவர்களுக்கு ஞானம் எளிதில் கிட்டும். ஏழை மனிதன் முக்தி அடைய முடியாது என்பதல்ல இதன் பொருள். கபீர், தாது, தயாள், இயேசு, நபிகள் நாயகம் போன்றோர் செல்வம் இல்லாமலேயே ஞானம் பெற்றனர். ஆனால் அது அதிக முயற்சி தேவைப்படும் பாதை. வறுமையில் வாடும் ஒரு சமூகம் ஒட்டு மொத்தமாக ஆன்மீகத்தில் உயர்வது கடினம். ஏழைகள் இறைவனிடம் வேண்டுவது கூட தங்களுக்கு கிட்டாத உலகியல் பொருட்களுக்காகவே பெரும்பாலும் இருக்கிறது. செல்வம் ஒரு தடையல்ல, செல்வத்தின் மீதான ஆசைதான் தடை. பதவி ஒரு தடையல்ல, பதவியின் மீதான ஆசைதான் தடை. ஜனகரிடம் எல்லாம் இருந்தது, எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டார். கனவுகள் கலைந்து விழித்தெழக் காத்திருந்தார். அஷ்டாவக்ரரின் ஒரு சொல்லே அவரை எழுப்ப போதுமானதாக இருந்தது. ஜனகரின் மெய்யுணர்வு ஸ்லோகங்களின் விளக்கம். ஸ்லோகம் 21. ஜனகர் திகைப்புடன் கூறினார், ஆஹா, நான் குற்றமற்றவன், நிரஞ்சனன், அமைதியானவன், சாந்தன், ஞான வடிவானவன், போதன், இயற்கைக்கு பிரகிருதி அப்பாற்பட்டவன். இத்தனை காலம் மோகத்தால் மாயையால் வஞ்சிக்கப்பட்டிருந்தேனே. இதுவரை தன்னை பாவி என்றும் அமைதியற்றவன் என்றும் அறியாமையில் இருப்பவன் என்றும் நம்பியிருந்தவர்க்கு இந்த உண்மை பேரதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அளித்தது. குருடனுக்கு பார்வை வந்தது போலிருந்தது அது. நாம் பொதுவாக உணரும் அமைதி என்பது கூட இரு அமைதியின்மைக்கு இடைப்பட்ட குளிர் போர், கோல்ட் வார் போன்றதுதான். உண்மையான அமைதி வேறு. நாம் அனுபவிப்பதெல்லாம் அறியாமை அல்லது மதிமயக்கம்தான். ஏன் ஒருவரை காதலிக்கிறோம், ஏன் பணம் சம்பாதிக்கிறோம் போன்ற கேள்விகளுக்கு கூட நம்மிடம் தெளிவான பதிலில்லை. குடிபோதையில் நடப்பவன் போல மயக்கத்தில் வாழ்கிறோம். ஆனால் அஷ்டாவக்ரரின் போதனை, நீ காண்பதெல்லாம் நீ இல்லை, நீ அனுபவிப்பதெல்லாம் நீ இல்லை, நீ சாட்சி மட்டுமே, இயற்கையின் எல்லா பரிணாமங்களுக்கும் அப்பாற்பட்டவன் என்பதை உணர்த்தியது. இந்த ஞானக்கதிர் ஜனகரின் இதயத்தில் இறங்கியதும் அவர் திகைத்துப் போய், இதுவரை நான் கட்டியமைத்த சாம்ராஜ்யம், கண்ட கனவுகள் எல்லாம் வெறும் மோக மயக்கமே என்று உணர்ந்தார். ஸ்லோகம் 22. நான் ஒருவனே இந்த உடலையும் இந்த உலகையும் பிரகாசிக்கச் செய்கிறேன். ஆதலால் இந்த உலகம் முழுவதும் என்னுடையது அல்லது என்னுடையது என்று எதுவும் இல்லை.
அர்ஜுனனைப் போல ஜனகர் கேள்விகள் கேட்கவில்லை, சந்தேகப்படவில்லை. அவர் நாத்திக நிலையில் இல்லை. அவர் தன் வீட்டின் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். அஷ்டாவக்ரர் வந்து அதை சுட்டிக்காட்டினார். உண்மை புரிந்ததும் ஜனகர் இரு சாத்தியங்களைக் கண்டார். எல்லாம் என்னுடையது. நான் பரமாத்மாவின் அங்கம். நான் பரமாத்மா. என் சாட்சித்துவம் அகில உலகிற்கும் உரியது. உலகம் முழுவதும் என் விரிவாக்கமே. இது கிருஷ்ணர், உபநிடதங்கள், சூஃபிகள் ஏற்ற பூர்ணத்துவ பார்வை. நான் என்ற தனி உணர்வு அழிந்துவிட்டால் உரிமை கொண்டாட யார் இருக்கிறார்கள்? எல்லாம் சூனியம். இது புத்தர் தேர்ந்தெடுத்த சூனியத்துவ பார்வை. ஜனகரின் கூற்று இவ்விரு உச்சநிலைகளையும் உள்ளடக்கியது. நான் எனும் தன்மை அழியும் போது உரிமை கொண்டாட யாரும் இல்லை. அப்போது எல்லாம் சூனியமாகிறது. அல்லது நான் பிரபஞ்சமாக விரிந்திருப்பதால் எல்லாம் என்னுடையதாகிறது. ஸ்லோகம் 23. ஆச்சரியம். என் உடலுடன் இந்த உலகத்தையும் துறந்துவிட்டேன். ஏதோ ஒரு திறமையால் கௌசலாத் இப்பொழுது பரமாத்மாவை தரிசிக்கிறேன். தியாகம் என்பது ஒன்றை விடுவதல்ல, அது ஒரு விழிப்புணர்வு நிலை. என்னுடையது என்று எதுவும் இல்லையே, பிறகு எதை விடுவது என்ற புரிதலே தியாகம். அது ஒரு செயல் அல்ல, அது ஒரு நிகழ்வு. கனவில் கண்ட சாம்ராஜ்யத்தை விழித்ததும் துறந்து விட்டேன் என்று சொல்வதில்லையே, அது தானாகவே இல்லாது போய்விட்டது. அதுபோல மெய்ஞானம் பெற்றதும் இந்த உலகம் கனவு போல தோன்றும். அதில் துறப்பதற்கு என்ன இருக்கிறது? ஜனகர் அரண்மனையில் அரியணையில் சகல வசதிகளுடன் இருந்து கொண்டே இந்த துறவு நிலையை உணர்ந்தார். இது அகத்தில் நிகழும் புரட்சி. இந்த துறவு நிலையில்தான் பரமாத்மா தரிசனம் கிடைக்கிறது. உலகம் மறைந்து எங்கும் பரம்பொருள் மட்டுமே தெரிகிறது. இப்ராஹிம் பால்கி கதை. பால்க் நாட்டு மன்னர் இப்ராஹிம் கூரை மீது ஒட்டகம் கிடைக்கும் பாதிப்புற்றார். மறுநாள் அரண்மனையை சாவடி என்று சொன்ன அதே பக்கிரியிடம், இது சாவடிதான், நீங்கள் தங்குங்கள், நான் வெளியேறுகிறேன் என்று கூறி அரண்மனையை விட்டு வெளியேறினார். இதுதான் உண்மையான தியாகம், அக விழிப்புணர்வால் ஏற்படுவது. ஸ்லோகம் 24. நீரிலிருந்து அலைகள், நுரை, குமிழ்கள் எப்படி வேறானவை அல்லவோ, அப்படியே ஆத்மாவிலிருந்து தோன்றிய உலகம் ஆத்மாவிலிருந்து வேறானதல்ல. இது வேதாந்த பாடம் அல்ல, ஜனகரின் நேரடி அனுபவம். நான் அப்படித்தான் பார்க்கிறேன் என்கிறார். இது பார்வை மாற்றம், ஜெஸ்டால்ட் ஷிஃப்ட். முன்பு பலவாகத் தெரிந்த உலகம் இப்போது ஒரே பரம்பொருளாகத் தெரிகிறது.
மரங்கள் பரம்பொருளின் பசுமை, மலர்கள் அதன் வண்ணக் கோலங்கள், காற்று அதன் ஸ்பரிசம், பாறையில் உறங்குவதும் அதுவே, புத்தரிடம் விழித்தெழுவதும் அதுவே. மரம் தலைகீழாக வேர் மூலம் உண்டு, கிளைகள் வானை நோக்கி நிற்பது போலவும் மனிதன் நேராக நிற்பது போலவும் தோற்றமளித்தாலும் எல்லாம் அந்த ஒன்றின் வெவ்வேறு வெளிப்பாடுகளே. ஸ்லோகம் 25. ஆராய்ந்து பார்த்தால் துணி எப்படி நூல் மயமாகவே தெரிகிறதோ அப்படியே இவ்வுலகமும் ஆராயப்பட்டால் ஆத்ம மயமாகவே இருக்கிறது. விஞ்ஞானிகள் எல்லாவற்றையும் ஆற்றல், எனர்ஜி என்பார்கள். ஆனால் உணர்வு, சைத்தன்யம் வெளிப்படுவதால் மூலப்பொருள் வெறும் ஜடசக்தியாக இருக்க முடியாது. விதையினுள் எது உள்ளதோ அதுவே மரமாகும். உலகில் சைத்தன்யம் வெளிப்படுவதால் அதன் மூலம் ஆத்மாவாகத்தான் இருக்க முடியும். எனவே ஆத்மா என்பதே பொருத்தமான சொல். ஸ்லோகம் 26. கரும்புச் சாறில் செய்யப்பட்ட சர்க்கரை எப்படி அந்த சாற்றினால் வியாபிக்கப்பட்டுள்ளதோ அப்படியே என்னில் கற்பிக்கப்பட்ட உலகம் என்னால் எப்போதும் வியாபிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை கரும்பின் சுவையை தன்னுள்ளே கொண்டது போல இந்த உலகம் பரமாத்மாவால் வியாபிக்கப்பட்டுள்ளது. நாமும் பரமாத்மாவில் வியாபித்துள்ளோம். பரமாத்மா நம்மில் வியாபித்துள்ளார். ஸ்லோகம் 27. ஆத்மாவின் அறியாமையால் உலகம் தோன்றுகிறது, ஆத்ம ஞானத்தால் தோன்றுவதில்லை. கயிற்றின் அறியாமையால் பாம்பு தோன்றுகிறது, அதன் ஞானத்தால் பாம்பு தோன்றுவதில்லை அல்லவா? இது மிக முக்கியமான தத்துவம். உலகம் என்பது ஆத்மாவை அறியாத நிலையில் ஏற்படும் தோற்றம். ஆத்மாவை அறிந்தால் உலகம் தோன்றுவதில்லை. இருட்டில் கயிற்றை பாம்பாக காண்பது போல விளக்கு வந்ததும் ஞானம் கயிறு கயிறாகத் தெரிகிறது, பாம்பு மறைந்து விடுகிறது. இதற்கு உலகை துறந்து ஓட வேண்டியதில்லை. கயிற்றை பாம்பு என நினைத்து ஓடினால் பயம் போகாது. விளக்கை ஏற்றி கயிற்றை கயிறாக பார்த்தால் பயம் நீங்கும். அதுபோல ஆத்மாவை அறிந்து கொண்டால் உலகப்பற்று தானாக விலகும். உலகை துறந்துவிட்ட பிறகு தன்னை அறிய முயல்வது முதல் வழி, குழப்பமானது. தன்னை அறிந்து கொள்வதால் உலகம் தானாக விலகுவது இரண்டாவது வழி, சரியானது. ஆத்மாவை அறிந்தால் உலகம் இல்லாது போகுமா? வீடு, வாசல், மனைவி, மக்கள் மறைந்து விடுவார்களா? இல்லை. அவர்களின் மீதான எனது என்ற பற்றும் அவை நிலையானவை என்ற எண்ணமும் மறைந்துவிடும். எல்லாம் அந்த ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடாகத் தோன்றும். கடல் அலைகளாகவும் நுரையாகவும் குமிழியாகவும் தெரிவது போல.
முடிவுரை: விழிப்புணர்வே முக்கியம். என்னிடம் சிலர் கேட்கிறார்கள், துறவு கொடுக்கும்போது ஏன் எல்லாவற்றையும் விட்டுவிடச் சொல்வதில்லை? நான் கூறுவது, ஆத்மாவாக இருங்கள். ஆத்மாவில் நிலைத்திருங்கள். இல்லாததை எப்படி துறப்பது? உள்ளதை துறக்க முடியாது. நாம் எதை அறிய விரும்புகிறோமோ அதை அறிகிறோம். எதை காண விரும்புகிறோமோ அதை காண்கிறோம். முல்லா நஸ்ருத்தீன் நூற்றுக்கணக்கான எருமைகளில் தன் எருமையையும், கருப்பு கோட் அணிந்த வக்கீல்களில் தன் வக்கீலையும் அடையாளம் கண்டுகொள்வது போல. உலகில் வாழ விரும்பினால் உலகை எதிர்த்து போராட வேண்டியதில்லை. அகத்தில் விழிப்புணர்வு பிறந்தால் போதும். முல்லா நடனம் பிடிக்காததால் தன் குழந்தையை கிள்ளி அழவைத்துவிட்டு டிக்கெட் பணத்தை திரும்பப் பெற நினைத்தது போல நம்மை நாமே தட்டி எழுப்பிக் கொள்ள வேண்டும். விழித்தெழல், முழுமையான விழிப்புணர்வு, இதுவே மகா மந்திரம். இதுவே நம்மை உய்விக்கும் ஒரே வழி. ஹரி ஓம் தத் சத்.